எங்களுடைய மாவட்ட தலைவர் பேசும்போது அருமையா சொன்னார், சொந்த ஊருன்றதுனால இங்க மட்டும் எம்பி வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னா நாங்க இப்போ ஒரு நூறு ஊராட்சிக்கு மேல போயிட்டோமா, நானூறு ஊராட்சியும் போயிடணும்னு தான் போயிட்டு இருக்கோம். நூறு ஊராட்சிக்கு மேல போயிட்டோம். எந்த ஊர்ல கேட்டாலும் எம்பி உங்க ஊருக்கு வந்திருக்காரான்னா இல்ல. எந்த எல்லா ஊர்லயும் அவன் சொல்றாங்க வரல வரல வரல. அநேகமா நீங்க மட்டும் இல்லைங்க வராரு அப்படின்னு சொல்லுவீங்க குறைந்தபட்சம், சரிங்களா? ஏன்னா அவருடைய சொந்த ஊர். அதை தாண்டி நம்ம பகுதிக்கு மட்டும் இல்ல, நம்ம ஊருக்கு மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற எந்த தரப்புக்கும் எந்த பகுதிக்கும் இங்க நன்மை நடக்கவே இல்லை. கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வைக்கிறோம். எங்கேயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிரைவேட் காலேஜ் தான். உங்க ஊரு, உங்க நம்ம ஏரியா முழுசும் பிரைவேட் காலேஜ் தான். ஏன்னா ஏவா வேலு அவருடைய பிரைவேட் காலேஜஸ் முக்காவாசி. அதனால என்ன பண்றாங்க, அந்த காலேஜ் நல்லா இருக்கணுன்றதுக்காக இங்கு போதுமான அளவிற்கு அரசு கல்லூரிகள் இல்லாமல் பார்த்து கொண்டுக்கிறாங்க. பசங்க அப்படியே கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலும் இங்க வேலை வாய்ப்பு இருக்குங்களா? இங்க வேலை வாய்ப்பு இருக்கா? இல்ல. வெளியூருக்கு தான் நம்ம போக வேண்டியது. அதே போல விவசாயிகள், விவசாயிகளை பொறுத்தவரை நான் அந்த நோட்டீஸ்ல வாக்குறுதிகள் நீங்க பாருங்க. நெல் விவசாயி, கரும்பு விவசாயிகள் பலனடைகிற விதத்துல அவங்க லாபமுடைய தொழிலாக விவசாயம் மாறுகிற வகையில பயோ எத்தனால் தொழிற்சாலை அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியும் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் வரும்னு சொல்லியிருக்கு. உடனே ஏமா வேலை கேட்கிறாரு, எப்படி ஏர்போர்ட் கொண்டு வருவீங்க? நாங்க நிலம் எடுத்து கொடுத்தாதானே நீங்க ஏர்போர்ட் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறாரு. அப்ப கூட ஒரு நல்ல திட்டம் வரும்போது அதை எப்படி தடுக்கணும் தான் யோசிக்கிறாங்க திமுக காரங்க. அதான் நான் சொன்னேன், நிலம் நீங்க எடுத்து கொடுத்தாலும், மாநில அரசாங்க நிலம் எடுப்பு செய்தாலும் அதுக்கு காசு தர்றது மத்திய அரசு, ஏர்போர்ட் கட்டுறது முழுமையாக நரேந்திர மோடி அவர்களுடைய முடிவுல இருக்கிற ஒரு விஷயம். நான் பேசி கண்டிப்பா திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் கொண்டு வருவேன். இல்ல அப்படின்னா நீங்க நிலம் எடுக்க மாட்டேன்னு அடம்பிடிச்சீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு எங்களுடைய ஆட்சி தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி வரும். அப்ப நான் எடுத்தது எடுத்து இங்க ஏர்போர்ட் கட்டியே தீருவேன். இந்த பகுதி நான் ஏற்கனவே சொன்ன வேலை வாய்ப்பு இல்ல, விவசாயிகளுக்கு எந்த விதமான திட்டமும் இல்ல, கட்டமைப்புகள் இல்ல, கல்லூரிகள் இல்ல. அதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நீங்கள் அத்தனை பேரும் தாமரைக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும்.
நம்ம வீட்டு குழந்தைங்க நம்ம வீட்டுல இருந்தே வேலைக்கு போயிட்டு வந்து கை நிறைய சம்பாதிப்பாங்க, நம்ம கூட இருப்பாங்க. அது மட்டும் இல்லம்மா, அது மட்டும் இல்ல, இன்றைக்கு போதையின் பிடியில் தமிழகம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. கஞ்சா, கள்ளச்சாராயம், போதை, உலகம் முழுசும் போதை பொருள் கடத்துற சாப்பர் சாதிக்கோட ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் தொடர்புல இருக்காங்க. அவங்களுடைய போட்டோ வருது. உலகம் முழுசும் போதைப் பொருள் கடத்துறவங்க. இன்னைக்கு நீங்க இதுக்கு மேல திமுகவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம வீட்டுல இருக்கிற இளைய தலைமுறைக்கு நம்ம வைக்கிற ஆப்புங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அவ்வளவு மோசமா இருக்கீங்க. போதை, கஞ்சா பரவல், கள்ளச்சாராயம், சாராயம், டாஸ்மார்க் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறது திமுக அரசு. நம்முடைய ஆரோக்கியத்தை அழித்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல குடல் வீங்கி செத்து போறாங்க. இளம் விதவைகள் இங்க அதிகமாகறாங்க. ஐம்பதாயிரம் கோடி இந்த திமுகவுடைய அரசு மக்களுடைய ஆரோக்கியத்தை அழித்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கு மேல நீங்க திமுக போடுற ஒவ்வொரு ஓட்டும் இது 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 என்னது, நம்முடைய அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு நம்ம வைக்கிற சூனியன்றதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல கொடுத்தார். அக்கௌண்ட்ல வருதுங்களா? மோடி காசு வருதுங்களா விவசாயிகளுக்கு? அதே போல யாருக்காவது அதுக்கு லஞ்சம் கொடுக்குறோமா நம்ம போய் மோடி காசு வர்றதுக்கு? அக்கௌண்ட்ல டான் வருது. இந்த காலத்துல பெத்த புள்ளையே சம்பாதிக்கிறவங்க போட மாட்டாங்க. காசு கேட்டா எப்ப பாரு காசு காசுங்கிற இருப்பா போடுறேன் அப்படின்னு சலிச்சுட்டு தான் போடுறாங்க. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் தான் அக்கௌண்ட்ல போடுறார். இப்போ எல்லா மக்களுக்கும், பெண்களுக்கு கழிவறை, வீடு, குழாய் மூலமாக குடிநீர், இப்படி பல திட்டங்களை நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்காக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்து நீங்கள் வாக்கிட வேண்டிய சின்னம் என்னமா?
தாமரை.
சரி சரி சரி, தாமரை சின்னம். இந்த பகுதியில பாரதிய ஜனதா கட்சியை மிகப்பெரிய அளவில் வளர்த்தெடுத்து வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர் யுவராஜ் அவர்களுக்கும் ஒரு பொறுப்பு ஒன்றிய துணைத் தலைவர் சந்தோஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்பாக பேசிய சகோதரர் மாவட்டத்தினுடைய தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் இங்கே கூடியிருந்து.